வணக்கம். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் trump கிரேட்டர் அமெரிக்காவை பற்றி பேசத் தொடங்கியுள்ளார். இந்நிலையில் அகண்ட பாரதம் தொடர்பான ஒரு படம் சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. pakistan ஊடகங்களும் அங்குள்ள ராஜதந்திரிகளுமெல்லாம் அதிலுள்ள ஆபத்தை பற்றி பேசத் தொடங்கியுள்ளார்கள். இப்போது pakistan மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், இந்தியா ஏதோ திட்டமிடுகிறது என்ற விதத்திலான seithigal அங்குள்ள ஊடகங்களில் வெளிவருகின்றன. அமெரிக்கா கனடாவை தற்போதைக்கு விட்டு வைத்தாலும் கிரீன்லாந்தை விடப்போவதில்லை. உக்ரைனை கைப்பற்ற வேண்டும் என்பது ரஷ்யாவின் ஆசையாக உள்ளது. தாய்வானை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பது சீனாவின் ஆசையாக உள்ளது. கிரேட்டர் இஸ்ரேல் உருவாக்க வேண்டும் என்பது இஸ்ரேலின் ஆசையாக உள்ளது. இவையெல்லாம் அடுத்த நான்காண்டுகளில் ஒருவேளை நடக்கக்கூடும். இந்நிலையில் இந்தியாவும் அகண்ட பாரதம் அமைக்க வேண்டும் என்று நினைக்கிறது என்று அங்குள்ள அரசியல் ஆர்வலர்களும் ஊடகவியலாளர்களும் கூறுகிறார்கள். அதோடு குறைந்தபட்சம் pakistan ஆக்கிரமிப்பு கஷ்மீரை இந்தியா கைப்பற்ற வாய்ப்புள்ளது என்று கூறுகிறார்கள் அவர்கள். பாகிஸ்தானிகள் அவ்வாறு கூற மற்றொரு காரணம் இந்தியா தாலிபான்களுடனான உறவை மேம்படுத்துவதாகும். பிராந்தியத்தில் மிக முக்கியமான கூட்டாளி இந்தியா என்று இந்திய வெளியுறவுத்துறை செயலாளருடனான சந்திப்பிற்கு பிறகு ஆப்கானிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஊடகங்களிடம் கூறியிருந்தார். ஒருபுறம் இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையேயான உறவு வலிமையடைகிறது, மறுபுறம் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான உறவு மோசமடைகிறது. போருக்கு நிகரான ஒரு சூழல் அங்கு உருவாகியுள்ளது. அதே நேரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump கிரீன்லாந்தை கைப்பற்றுவது குறித்தும் பனாமா கால்வாயை திரும்ப கைப்பற்றுவது குறித்தும் பேசி வருகிறார். ரஷ்யா உக்ரைன் போரை தொடர்ந்து வருகிறது. இஸ்ரேல் மத்திய கிழக்கில் தமது பரப்பளவை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர்கிறது. சீன அதிபர் ஷி ஜின்பிங் தாய்வானை சீனாவுடன் இணைப்பதற்கான முயற்சிகளை செய்து வருகிறார். இதற்கிடையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் கஷ்மீரை கைப்பற்றுவது குறித்து பேசி வருகிறார்கள். அதனால் கஷ்மீரை கைப்பற்றும் திட்டம் இருக்கக்கூடும். அதே நேரம் இந்தியா சீனா இடையே பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருகின்றன. அதனால் இந்தியா சீனா இடையே உடன்படிக்கைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சீனா தாய்வானை பிடிக்கட்டும், இந்தியா கஷ்மீரை பிடிக்கட்டும், ரஷ்யா உக்ரைனை கைப்பற்றட்டும், இஸ்ரேல் பரப்பளவை அதிகரிக்கட்டும், அமெரிக்கா கிரீன்லாந்தை கைப்பற்றட்டும் என்று உலகின் முக்கியமான சக்திகள் எல்லாம் தங்களுக்குள் ஒத்துழைத்து தாங்கள் விரும்பும் பகுதிகளை கைப்பற்ற வாய்ப்புள்ளது என்று கவலைப்படுகிறது pakistan. டொனால்ட் trump அமெரிக்க அதிபராக அதிகாரத்தில் அமரும்போது pakistan அழுத்தத்திற்குள்ளாகும் என்று தெரிகிறது. சீனாவால் தாய்வானை கைப்பற்ற முடியுமா? சீனா அதற்கு முயற்சி செய்தால் டொனால்ட் trump கண்டுகொள்ளாமல் இருப்பாரா என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். ராணுவ நடவடிக்கையின் மூலமாகவேனும் கிரீன்லாந்தை கைப்பற்றுவோம் என்று சொல்லி வருகிறார் trump. trump அவ்வாறு செய்தால் யூரோப் வேடிக்கை பார்க்குமா என்பது மற்றொரு கேள்வியாகும். ரஷ்யா உக்ரைன் போர் நீண்டு செல்கிறது. டொனால்ட் trump ரஷ்ய படையெடுப்பை கண்டுகொள்ளாமல் இருக்கவும் வாய்ப்புள்ளது.
ஜெலன்ஸ்கியை ஆதரிப்பதையோ அமெரிக்காவின் பணத்தை உக்ரைன் போரில் கொண்டு கொட்டுவதையோ டொனால்ட் trump விரும்பவில்லை. அதனால் ரஷ்யா அதிக பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பில்லை. pakistan ஆக்கிரமித்து வைத்துள்ள கஷ்மீரை கைப்பற்றுவதற்கு இந்தியாவின் முன் உள்ள தடை பாகிஸ்தானிடம் உள்ள அணு ஆயுதமல்ல, அது அமெரிக்கா மட்டும்தான். அமெரிக்கா இந்தியாவை கண்டுகொள்ளாமல் இருந்தால் போதும், வெகு சுலபமாக pakistan ஆக்கிரமிப்பு கஷ்மீரை கைப்பற்ற முடியும். அதற்காக pakistan இந்தியாவிற்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தப் போவதில்லை. ஒருவேளை பயன்படுத்தினால் இந்தியாவின் பதிலடி தாக்குதல் மிகவும் கொடூரமாக இருக்கும் என்பது பாகிஸ்தானுக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, அமெரிக்காவின் அனுமதி இல்லாமல் அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய சுதந்திரம் பாகிஸ்தானுக்கு இல்லவே இல்லை. pakistan அணு ஆயுதத்தை வைத்திருந்தாலும் அதன் சாவி அமெரிக்காவிடம்தான் உள்ளது. அதேபோல சீனாவாலும் இந்தியாவை அதிகம் பகைத்துக் கொள்ள முடியாது. காரணம், அமெரிக்காவில் trump அதிகாரத்திற்கு வருகிறார். அவர் சீன தயாரிப்புகளுக்கு அதிக வரி சுமத்தினால் இந்தியாவின் மூலம்தான் ஓரளவிற்கு நிம்மதியடைய முடியும் சீனாவால். அதனால்தான் ஷி ஜின்பிங்கும் அவசர கதியில் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த முயற்சிக்கிறார். நிலைமை அப்படி இருக்க இந்தியா ஆக்கிரமிப்பு கஷ்மீரை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புள்ளது என்று pakistan ஊடகங்களும் அரசியல் பார்வையாளர்களும் கூறி வருகிறார்கள். அதற்கான சாத்தியம் உள்ளதா என்று கேட்டால் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். மோடி ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை பாகிஸ்தானுக்கு கொடுத்தாலும் அதில் ஆச்சரியமில்லை. இங்கு ஆப்கானிஸ்தானை பற்றி சொல்லியாக வேண்டும். ஆப்கானிஸ்தான் ஒரே நேரத்தில் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்தி வருகிறது, பாகிஸ்தானுடனான மோதலையும் அதிகரித்து வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை ஆக்கிரமிப்பு கஷ்மீரை கைப்பற்றிவிட்டால், அதிலும் குறிப்பாக கில்ஜித் பால்டிஸ்தான் முழுமையாக நமது கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டால் மத்திய ஆசியாவிற்கான ஒரு வர்த்தக வழித்தடம் திறக்கப்படும். அதை ஒரு சாதாரண விஷயமாக பார்க்க முடியாது. அவ்வாறு கஷ்மீரை கைப்பற்றி மத்திய ஆசியாவிற்கு ஒரு வர்த்தக பாதை அமைந்துவிட்டால் இந்தியாவிற்கு வெளிநாட்டு முதலீடுகள் பெருமளவில் வருவதற்கான சாத்தியமும் அதிகரிக்கும். கில்ஜித் பால்டிஸ்தானுடன் எல்லையை கொண்டுள்ள ஒரு நாடாகும் ஆப்கானிஸ்தான். இன்றைய நிலையில் ஆப்கானிஸ்தானுடன் இந்தியாவிற்கு ஓரளவு நல்ல உறவு நிலவுகிறது என்று சொல்லலாம். சிலிகுரி கோரிடோர் போன்று இந்தியாவிற்கும் தஜிகிஸ்தானுக்கும் இடையே மிகச்சிறிய ஒரு பகுதி ஆப்கானிஸ்தானின் நிலப்பரப்பு உள்ளது. எனவே கில்ஜித் பால்டிஸ்தானில் இருந்து ஆப்கானிஸ்தான் வழியாக தஜிகிஸ்தானுக்கும், அங்கிருந்து உஸ்பெகிஸ்தானுக்கும், கிர்கிஸ்தான், அங்கிருந்து கஜகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் போன்ற நாடுகளுக்கெல்லாம் மிக எளிதாக சரக்கு போக்குவரத்தை மேற்கொள்ள முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக தற்போதுள்ள ரஷ்யாவுடனான வர்த்தக இடைவெளியை குறைக்க முடியும். தற்போதைய சூழலில் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தில் ஏறத்தாழ பத்தாயிரம் கிலோமீட்டருக்கும் மேல் கடலை கடந்து செல்ல வேண்டும். அதற்கு ஒரு மாற்று வழியாகத்தான் ஈரான் வழியாக துர்க்மெனிஸ்தான், கஜகிஸ்தான் ஊடாக ரஷ்யாவிற்கு செல்லும் வழியை கண்டது இந்தியா. ஆனால் அங்கும் ஈரானை அதிக அளவில் சார்ந்திருக்கும் நிலை மற்றும் அதிக தூரம் என்ற சிக்கல் உள்ளது. அதனால் நமது கில்ஜித் பால்டிஸ்தானின் முழு கட்டுப்பாடும் நம்மிடம் இருந்தால் தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகிஸ்தான் வழியாக ரஷ்யாவிற்கு சரக்கு போக்குவரத்தை எளிதாக மேற்கொள்ள முடியும். மத்திய ஆசியா ஊடாக துருக்கியின் ஒத்துழைப்பு இல்லாமலேயே ஐரோப்பாவுடனும் இணைப்பை ஏற்படுத்த முடியும். அவ்வாறு ஒரு மிக முக்கியமான வர்த்தக பாதையும் கிடைக்கும் என்பது கஷ்மீரை கைப்பற்றுவதன் மூலம் கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நன்மையாகும்.
இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்தோடு மத்திய ஆசியா வழியாக நிலத்தில் ஒரு வர்த்தக பாதையும் கிடைக்கும். இதுபோன்ற நோக்கங்களை மனதிற்கொண்டு இந்தியா pakistan ஆக்கிரமிப்பு கஷ்மீரை கைப்பற்றும் என்று கருதுகிறது pakistan. அது எந்த அளவு நடக்க வாய்ப்புள்ளதென்று இப்போது சொல்ல முடியாது. ஆனால் அத்தகைய ஒரு பேச்சு நடைபெறுகிறது இப்போது. அமெரிக்கா கிரீன்லாந்தை கைப்பற்றும், இந்தியா pakistan ஆக்கிரமிப்பு கஷ்மீரை கைப்பற்றும், சிக்கன் நெக்கை விரிவாக்கம் செய்யவோ வங்கதேசத்தின் சிட்டகாங் பகுதியை கைப்பற்றவோ முயற்சிக்கும், ரஷ்யா உக்ரைனை கைப்பற்றும், இஸ்ரேல் மத்திய கிழக்கில் அதன் பரப்பளவை அதிகரிக்கும், சீனா தாய்வானை கைப்பற்றும் என்றெல்லாம் பேசுகிறது pakistan. அவ்வாறு கணிக்கப்படுகிறது பலராலும். அதெல்லாம் நடக்குமா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ரஷ்யாவின் ஒரு போக்கை கையில் எடுத்துள்ளார் அதிபர் டொனால்ட் trump என்பதில் மாற்று கருத்தில்லை. அப்படியாகும்போது உலகின் வன்சக்திகளாக உள்ள நாடுகளுக்கிடையில் ஒரு உடன்பாடு ஏற்பட்டு அதுபோல் நடக்கவும் வாய்ப்புள்ளதாக கருதலாம். உலக அரசியலில் எது எப்போது எங்கு எப்படி நடக்கும் என்று யாராலும் எதுவும் சொல்ல முடியாது என்பதுதான் உண்மையாகும்.